அரசன் ஒருவன் தனக்கு பின் அரசாட்சி புரிய ஒருவனை தேர்ந்தெடுக்க விரும்பினான். அரசனுக்கு வாரிசாக விரும்புவோர் அரண்மனைக்கு வர வேண்டும் என்று நாடெங்கும் அறிவிக்கப்பட்டது. குறிப்பிட்ட நாளில் ஏராளமான நபர்கள் அரண்மனை வாயிலில் கூடினர். நேர்காணலுக்கு வந்திருந்த அனைவரும் அரண்மனை முற்றத்திற்குள் வந்து அமர்ந்தனர். அரசனும் தனது அரியணையில் வந்து அமர்ந்தான். அப்போது அமைச்சர், ஒருவர் ஒருவராக ஓரிரு நிமிடங்கள் நடனமாட வேண்டும் என்றார். யாருமே தாங்கள் அமர்ந்திருந்த இடத்தை விட்டு எழுந்திருக்கவே இல்லை. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் வந்து தனக்கு தெரிந்தவரை சில நிமிடங்கள் நடனமாடிவிட்டு தனது இடத்திற்கு சென்று அமர்ந்தான். சிறிது நேரம் கழித்து அமைச்சர் ஒவ்வொருவரையும் தனது இடத்தை விட்டு எழுந்து வந்து தங்கள் கை கால்களை பலமாக உதறச் சொன்னார். வேறு வழியின்றி எழுந்து வந்து அரசர் முன் தங்கள் கை கால்களை பலமாக உதறினர். அவர்கள் வேஷ்டிகளில் முடிந்து வைத்திருந்த மாணிக்க வைர வைடூரியங்கள் உருண்டோடின. அமைச்சர் அரசனிடம், இவர்கள் நேர்மையை சோதிக்க நான் நமது சுரங்கப்பாதை வழியாக வர கூறினேன். அங்கிருந்த வளைவுகளில் நான் விலையுயர்ந்த கற்களை கொட்டி வைத்திருந்தேன். இவர்களை அறியாமல் இவர்களின் பின்னே நானும் மெதுவாக நடந்தேன். அப்போது பல இடங்களில் நான் கொட்டி வைத்திருந்த கற்களின் அளவு குறைந்திருந்தது. எனவேதான் அவர்களை நடனமாடச் சொன்னேன். மடியில் கனமில்லாத அந்த இளைஞன் மட்டுமே மனதில் அச்சமின்றி நடனமாடினான். எனவே அவனே உங்கள் வாரிசாக இருக்க தகுதியானவன் என்றார். மதியுள்ள அமைச்சரையும் பாராட்டி பரிசளித்தார். தனது வாரிசாக அந்த இளைஞனையும் ஏற்றுக்கொண்டார். நாமும் நமது தவற்றை உணர்ந்து அதிலிருந்து திருந்தி வாழ முயற்சி செய்வோம்.